100 நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட 53வது நாள். இன்னைக்கு ட்ரைனிங் ஜெர்சியை பேக்குல பத்திரமா எடுத்து வச்ச அப்புறம் தான் மறு வேலையே. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து முஸ்லீனா என்னன்னு கேட்டே இருந்தீங்க. நீங்க கேட்ட நேரம் எங்க வீட்டில் இதோட காலி. முஸ்லீன்றது ஒன்றும் இல்லை, கெலாக்ஸ் பிராண்டோட ஒரு டைப் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் ஃபுட் தான். சாக்கிங்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்டாப்புக்கு போயிட்டேன். அடடா, இந்த கண்குள்ளா காட்சியை கொஞ்சம் பாருங்க. எங்க ஸ்டாப் இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் போனேன். மதியமா சாப்பிட போன இடத்துல அங்க ஒரு பஞ்சாயத்து. நம்ம மனோகர் மோகனுக்கும் ஒண்டி புலிக்கும் சரியான சண்டை. ஏதோ வாழ்நாள் இது வரைக்கும் சாப்பாடே பார்க்காத மாதிரி அடிச்சுக்கிறானுங்க. அப்புறம் ஈவினிங்கா ட்ரைனிங்க்கு போயிட்டேன். எங்க காலேஜ்ல ஏதோ ஸ்பெஷல் டைம் டேபிளாம். இந்த ஒரு வாரம் ஃபுல்லுமே காலேஜ் 5 மணி வரைக்கும் இருக்குமா. நிலமை வர வர இப்படியா போயிட்டு இருந்துச்சுன்னா பாயத்தில் கணியில எட்டுன்னு வந்து காலேஜ்ல தங்கிட வேண்டியது தான். அப்புறம் நாங்கள் வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங்லாம் முடிச்சுட்டு ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து சோத்தாங்கால் பிளேயர், எனக்கு பீச்சாங்கால் கொஞ்சம் வீக். ஸோ புஷ் பாஸ் பண்ணிருந்தப்ப முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட் லெக் யூஸ் பண்ணிருந்தேன். அதுக்கப்புறம் க்ளோஸ் கண்ட்ரோல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக மங்கி ஆடிட்டு இருந்தோம். நீங்க ட்ரைனிங் செஷன் ஃபுல்லாவே பாசிங் அண்ட் ட்ரிப்ளிங் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு striker versus Defender 1v1. நான் ரைட்ல கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு ஆனால் ஃபினிஷ் பண்ணல. ஃபர்ஸ்ட் அட்டம் தான் நாசமா போச்சு. ரெண்டாவது அட்டம் வச்சு பண்ணலான்னு பார்த்தா அதுல இன்னும் நல்லா ரைட்ல எடுத்துன்னு போயிட்டேன். ஆனால் ஃபினிஷ் மட்டும் பண்ணல. அடுத்தபடியா 3 டிஃபெண்டர் 2 ஃபார்வர்டு. இங்க தான் என்னோட அருமையான சொதப்பல் கதை ஆரம்பிச்சுது. இன்னைக்கு என்னன்னே தெரியல, எல்லாமே போட்டு சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருந்தேன். அது என்னாச்சுன்னா ஈஸியா போட வேண்டிய பாசை கூட நான் அப்படியே ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி விளாண்டுருந்தேன். ஆனால் நடுவில் அப்பப்போ நானும் ரகம் தெரியாதுன்னு நல்லா தான் விளாண்டுருந்தோம். அவனுமே பாசிங் நல்லா வச்சான், நானுமே பாசிங் நல்லா வச்சேன். ஆனால் என்ன ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்குள்ள இருக்கு. அது ஜோனல் வரத்துக்குள்ள கண்டுபிடிச்சி கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல இருட்டுற வரைக்கும் ஆடிட்டு பால் கண்ட்ரோல இப்படியே ஓட்ட வேலைக்கு ஆகுதுன்னு பாலை தூக்கினே வந்துட்டேன். அப்புறம் நைட்டுக்கு சாப்பிட்டு நல்லா முடிச்சுக்கிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.